Welcome to Hidden Cook channel. நாம் இன்றைக்கி பிரேக்ஃபாஸ்ட் அண்ட் டின்னருக்கு பண்ணுற மாதிரி பூரி கூட வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்டியான channa masala எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். தேவையான Ingredients எல்லாம் ஸ்க்ரீனில் இருக்குது, நோட் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு ஊற வச்ச சன்னாவை வாஷ் பண்ணிவிட்டு ஒரு குக்கரில் எடுத்துக்கலாம். தண்ணி தேவையான அளவு உப்பு சேர்த்து குக்கரை மூடிட்டு விசில் போட்டு 6 விசில் வர வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். இப்போது கிரேவிக்கான மசாலா ரெடி பண்ணலாம். ஒரு மிக்சி ஜாரில் சின்ன வெங்காயம், கட் பண்ண தக்காளி எடுத்துக்கோங்க. தக்காளி பெரிய பீசஸாக இருந்தாலும் பிரச்சனை இல்லை, நம்ம கிரைண்ட் பண்ண தான் போகிறோம். இந்த அளவுக்கு நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போது குக்கரில் ப்ரெஷர் போயிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். channa நல்லா வெந்திருக்கு. இதை ஒரு பவுலில் மாற்றிட்டு இந்த குக்கரையே கிரேவி பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இப்போது ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. channa masala பண்ணுறதுக்கு channa நைட்டே ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். நீங்களும் மார்னிங் channa masala பண்ணணுன்னா ஓவர் நைட்டு ஊற வச்சு எடுத்துக்கோங்க. இல்லை நைட்டு தான் பண்ண போகிறீங்க அப்படின்னா மார்னிங் ஊற வச்சுடுங்க. இப்போது எண்ணெய் ஹீட் ஆயிடுச்சு. கட் பண்ணி வச்சிருந்த வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்குற வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். வெங்காயம் கலர் மாறினதுக்கப்புறம் கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. கூடவே 1 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். பொதுவாக பூரிக்கு உருளைக்கிழங்கு மசாலா வச்சு தான் சாப்பிட்டுருப்போம். ஆனால் இந்த channa masala best காம்போவாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பச்சை ஸ்மெல் போனதுக்கப்புறம் Chilli powder ஆட் பண்ணிக்கலாம். உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி Chilli powder ஆட் பண்ணிக்கோங்க. இப்போது மசாலா பேஸ்ட் ரெடி பண்ணி வச்சுருந்தோம்ல, அதை இது கூட சேர்த்துக்கலாம். இந்த பேஸ்ட்டு தான் நம்ம கிரேவிக்கே டேஸ்ட் அண்டு டெக்ஸ்டர் கொடுக்க போகுது. பொதுவாக நீங்கள் எந்த கிரேவி பண்ணுறதா இருந்தாலுமே தக்காளி வெங்காயம் ரெண்டையும் பேஸ்ட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அப்போ தான் கிரேவியோட டேஸ்ட்டும் கலரும் நல்லாயிருக்கும். அடுத்து Chicken masala 1 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. எல்லாம் நல்லா வதங்குற வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். எல்லாம் மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு கம்மியாகவே சேர்த்துக்கோங்க. ஆல்ரெடி channa வேக வைக்கும்போது உப்பு போட்டோம், அதனால் கம்மியாகவே உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு வேக வச்சு எடுத்து வச்சுருந்த சன்னாவை இது கூட சேர்த்துக்கோங்க. channa வேக வச்ச தண்ணி கூடவே சேர்த்துக்கலாம். கிரேவிக்கு வேறு தண்ணியை ஆட் பண்ணாமல் வேக வச்ச தண்ணியவே யூஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் மல்லி பவுட்ரு சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் குக்கரை மூடி போட்டு விசில் போட்டு விட்டுருங்க. 4 விசில் வந்ததுக்கப்புறம் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுங்க. இந்த channa masala பூரிக்கு மட்டும் இல்லை, சப்பாத்திக்குமே ரொம்பவே சூட் ஆகும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போது குக்கரில் ப்ரெஷர் போயிருச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம்.
ரொம்பவே சுவையான channa மசாலா ரெடி ஆயிருச்சு. நீங்களும் கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள்.